Oh! Oh my goodness, guys, check this out. This is a green anaconda. She's gonna, oh, there she goes right for the bicep. Don't worry, this is a non-venomous snake right here. These are from the Amazon. But holy smokes! Oh, she got me right there in the
பச்சை அனகொண்டா பாம்பிடம் தாறுமாறாக கடிவாங்கிய நபர், இறுதியில் என்ன நடந்தது? நபரொருவர் பச்சை அனகொண்டா பாம்பிடம் தாறுமாறாக கடிவாங்கும் பதற வைக்கும் காட்சி அடங்கிய காணொளி ஒன்று தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. உலகின் கடினமான கனமான பாம்பு என்று புகழ்பெற்ற பச்சை அனகோண்டா தென் அமெரிக்காவின் அடர்ந்த காடுகள் மற்றும் சதுப்பு நிலங்களில் வாழ்கிறது. மனிதர்களை உட்கொள்ளும் அனகொண்டாக்களில் உறுதிப்படுத்தப்பட்ட வழக்குகள் அரிதாகவே இருந்தாலும் 20 அடி மற்றும் 200 பவுண்டுகள் மேல் எடை கொண்ட அனகொண்டாக்கள் மனிதர்களை விழுங்கும் அளவுக்கு ஆற்றல் கொண்டவையாக இருக்கும். பெரு, பொலிவியா, பிரேசில் போன்ற நாடுகளில் பரந்து விரிந்திருக்கும் இந்த மலைக்காடுகள் எண்ணற்ற உயிரினங்களின் புகலிடமாக காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த காடுகள் தான் அனகொண்டாக்களின் இருப்பிடமாக அறியப்படுகிறது. இது தொடர்பாக திரைப்படங்களும் ஏராளமாக வெளிவந்திருக்கின்றன. இந்த நிலையில் நபரொருவர் பச்சை அனகொண்டா பாம்பிடம் கடிவாங்கும் அரிய சம்பவம் அடங்கிய காணொளி ஒன்று இணையத்தை ஆக்கிரமித்து வருகின்றது.